அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு வந்து அன்னதானம் ஒரு நூறு பேருக்கு ஒருத்தங்களும் ஒரு முப்பது பேருக்கு ஒருத்தங்களும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. நூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்தவங்க அபரஜிதா. அபரஜிதா அவங்க குடும்பத்தின் சார்பாக நூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. அவங்க நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் அவங்களுடைய மன வலிமையுடனும் அவங்க குடும்பத்தில அனைவரும் நல்லா இருக்கணும். அபரஜிதாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவங்களுக்கு அனைத்து கஷ்டங்களும் நீங்கணும்னு அண்ணாமலை உண்ணாமலை பாதத்துல வேண்டிக்கிறோம். அபரஜிதா அவங்களுக்கு அவங்க சார்பாக நூறு பேருக்கு அன்னதானம் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. அபரஜிதா மற்றும் அவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் வாழணும்னு வேண்டிக்கிறோம். ஒரு முப்பது பேருக்கு மட்டும் இன்னொருத்தங்க கொடுத்திருக்காங்க. மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம். மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் அபரஜிதா மற்றும் அவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா. நம சிவாய.
ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரருளால அன்னதானம் செய்த குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி நீடூடி சகல ஐஸ்வர்யத்தோட செல்வ செழிப்போட வாழணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலை உண்ணாமலையம்மன் பாதத்துல மனதார வேண்டிக்கிறோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக இன்னைக்கு மீதி எல்லாம் அண்ணாமலை உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் நூறு பேருக்கு ஒருத்தவங்களும் முப்பது பேருக்கு ஒருத்தவங்க மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மீதி அண்ணாமலையார் தான் இன்னைக்கு அன்னதானம். பல்லாண்டு வாழணும். நமச்சிவாய. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பந்தி முடிஞ்சிட்டோம், அப்புறமா உள்ள வருவீங்க, வெயிட் பண்ணுங்க.
அதான் நாளைக்கு வரும்போது சொல்லிடணும் பொதுமக்கள் வர வேண்டாம் அப்படின்னு.
ம் இந்தாங்க சாப்பாடு. சரி, பத்திரம் தாத்தா, நல்லா இருக்கணும். அன்னதானம் செஞ்ச குடும்பத்தினர் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. நமச்சிவாய நமச்சிவாய. ஐயா அங்கேயே வெயிட் பண்ணுங்க ஐயா. ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த பந்தி முடிஞ்சிட்டு அப்புறம் வருவீங்க உள்ள.
விவரங்கள்.
தாத்தா இன்னைக்கு ஒரு அந்த முப்பது பேர் பேர் சொல்ல கொடுத்தவங்க சொல்லிடுறேன். மங்கையர்கரசி அம்மா திருநாவுக்கரசு ஐயா அவங்களுடைய நினைவாக அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டி இன்னைக்கு ஒரு முப்பது நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. மங்கையர்கரசி அம்மா திருநாவுக்கரசு ஐயா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு அண்ணாமலையார் பொற்பாதங்கள்ல வேண்டிக்கிறோம். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு முப்பது பேருக்கு அன்னதானம். ஓம் நம சிவாய. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். ஓம் நம சிவாய.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्दः, प्रभाते करदर्शनम्।
நான் லண்டன் எங்க அந்த பக்கமே ஆளை காணா.
வேலையாகவே இருந்துச்சு. கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டோர் ஒன்று வச்சிருக்கு.
இது ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறியா? எங்க வச்சுக்கிற?
ஆமாய்யா, அது பக்கத்துலையா.
ஃபேன்சி ஸ்டோரா?
ஆமாம், அதுவும் இங்கே பேக்கு கடையும் அப்படி வச்சுக்கிட்டு.
ஓ சந்தோஷம். ஓகே, சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
இல்லை சார்,
இப்பதான் அந்த பக்கம் காத்தடிக்குதா?
இல்லை வரேங்க, நீங்கள் டெய்லி வரேங்கய்யா.
ஃபேன்சி ஸ்டோர் எங்க வச்சுக்கிறீங்க?
அது பக்கத்துலேயே நான் விளக்கத்தோம்ல, அது பக்கம்
ஆமா, என்ன வச்சுக்கிறீங்க ஃபேன்சி ஸ்டோர்ல?
லேடிஸ் ஐட்டம், கிளிப்பு, வளையல், போக்குவரத்து இதெல்லாம்.
ஆ, ஓ, ஏசிலாம் போட்டுக்குதா இல்லையா?
இல்லை இல்லை,
ஆ,
ரெண்டு கட்டு வாங்கி அது மேலே
ஒரு ரெண்டு கட்டில் வாங்கி அதுக்கு மேல அடிக்க வச்சுக்கிறீங்க.
ம் அப்புறம் ஆம்பேக்கு லேடிஸ்க்கு
பௌர்ணமி விட்டுட்டு போனாங்களே, அதெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்றீங்களா? ஆ,
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை, இது வேற. அவர் இலை போடுங்க அவருக்கு.
நமஸ்காரம்.
செருப்பு வாங்கிட்டு வந்துக்குது.
வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? ரொம்ப thanks அப்பா.
அவருக்கு
செருப்பை போட்டா எங்க வாங்கினேன், எங்க ஏது எப்படின்னு கேட்கணும். நான் சொல்லணும்.
எந்த கோயில்ல இருந்து எடுத்துன்னு வந்தேன்னு கேட்டாங்கன்னா,
வந்து கூட்டுகளை வாங்கிட்டு
எந்த கோயில்ல இருந்து எடுத்துன்னு வந்தேன்னு கேட்டாங்கன்னா, ம்
திருடினா என்ன கேட்க மாட்டான். நான் திருட மாட்டேன்.
சும்மா சொல்றேன் தாத்தா.
செருப்பெல்லாம் திருடவே கூடாது, அதுல சனியை முடிச்சுக்குமா அப்படி சொல்றாங்க.
ஏன் சரி
செருப்பை திருடி போட்டா அவனை பிடிச்சது நமக்கு பிடிச்சிக்கும்.
இப்போ சாப்பிட்டு போ, உட்கார் உட்கார் போ, உட்கார் போ, வந்து சாப்பிடுங்க வாங்க.
అదే తెలుగు గైడు.
தெலுங்கு கைடா நீங்களா? தமிழ் தெரியுமா?
తమిళనాడు,
தமிழ் தெரியாது, ஆனா தெலுங்கு கைடு வச்சு.
తెలుగు ఆంధ్ర తెలంగాణ వాళ్ళు వస్తుంటారు.
தமிழ் தெரியாது, ஆனா இங்கதான் இருக்கிறீங்க, தமிழ் தெரியாது.
అదే వస్తుంది, కొంచెం అర్థం చేసుకుంటే మాట్లాడలేదు.
அதான் தமிழ் அர்த்தம் தெரியாது, ஆனா தெலுங்கு கைடு.
తెలుగు వాళ్ళు వస్తుంటారు కదా.
தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனை இது.
కాంకుటో.
சாப்பாடு வைங்கம்மா, இங்க சாப்பாடு வைங்க. எப்படி போய்க்கிறாங்க பாருங்க. தமிழே தெரியாதான், தெலுங்குக்காரன் தெலுங்கு கைடாங்க. உனக்கு புரியுதா இல்லையா சொல்றது? தெலுங்கு.
மிஸ்டர்
தாத்தா
நல்ல சாப்பாடு தான்.
நன்றி தாத்தா.
அதெல்லாம் வடை எல்லாம் இருக்கு. வடை இருக்கு, அப்பளம் இருக்கு, கூட்டு போய் எல்லாம் இருக்கு.
சரி தாத்தா. இது மூணாவது பந்திக்கு மேல போயினுக்குது.
ஆ ஆ
பத்தரை மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்ல?
ஆமாம், இன்னும் கொண்டு வருங்க.
ஆமா ஆமா ஆமா, வந்துட்டு தான் இருக்கு.
அண்ணாமலையார் அனுப்பி வைப்பார்.
சரி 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 தாத்தா, போயிட்டா போயிட்டா உட்காருங்க, போங்க போங்க. அவன் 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 உட்காரு.
இல்லைண்ணா, அவங்க ஒரு ட்ரஸ்ட்ல நம்ம எடுத்து செய்யறோம்னா வச்சு ஒரு சேவை செய்யறோம்னா அந்த மாதிரி பேசக்கூடாது. அவங்க இப்போ இங்கே எவ்வளோ அழகாக சர்வே பண்ணுறாங்க, இது எவ்வளோ மன திருப்தியாகுது. அந்த மாதிரி அங்கே கிடையாது. திரும்பியும் அவங்க தட்டு மாதிரி வச்சு இலை வச்சு கொடுக்குறாங்க. நீங்க உட்காந்து சாப்பிடணும். அந்த ஆள் பார்த்தா பிடிக்குது இல்லை.
சரி சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடு. ஒன்றும் இல்லை. என்ன லண்டன், என்ன லண்டன், என்ன எங்க போயிட்டு வந்தீங்க?
வர சொல்லுங்க ஐயா. எந்த எங்கேயும் போல சாமி, இப்போ அங்கேயே விட்டு எங்கேயும்.
பிஸ்னஸ்ல ஒன்றும் பண்ண முடியல.
ஆமாம் ஐயா, நைட்டு மட்டும் தானே போவோம், காலம்பரம்.
பிஸ்னஸ் இப்போ வெளிய ஊருக்குலாம் போறதில்ல, பிஸ்னஸ் கட்டுடுன்னு போறதில்ல.
ஆமாங்க ஐயா.
ஆஹா. பொருள்லாம் எங்கேருந்து இறக்கிக்கிறீங்க?
எங்க
பொருளெல்லாம் எந்த என்ன எந்த நாட்டுல இருந்து இறக்கி எடுக்கிறீங்க?
பொருள் வந்து ஊரில்.
ஆ, ஏற்றுமதி எதனா பண்றீங்களா லண்டனுக்கு?
ஆமாம். இல்லை இல்லை, இது இல்லையா, இங்கே இறக்குமதி மட்டும்தான்.
ஆ, இறக்குமதி மட்டும்தான்.
ஆமாங்க ஐயா.
அவரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காரு. பிசினஸ் ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆகுது?
நான் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா
என்ன லண்டன்
இப்போ நிறைய இருக்குதுல்ல, நிறைய ஃபேன்சி ஸ்டோர் நிறைய வைக்கிறாங்கல்ல.
ஒரு கோடி கணக்கில் டர்ன் ஓவர் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
இருக்கட்டுயா.
ஆ,
ஒரு நாளைக்கு கொண்டு வந்துடுவேன், அந்த அளவு கொண்டு வருவேன்.
கொண்டு வந்துடலாம்.
செய்வேன் ஐயா.
சரி.
அண்ணாமலையார் வழி விட்டா சரி.
ம். ஏன் அவர் வழி விடாம என்ன தடை போட்டு வச்சுக்கிறாரா என்ன?
ஆமாங்க ஐயா, செஞ்சிடலாம் ஐயா.
ஆ பரவாயில்லையா?
ஆ எந்த பரவாயில்ல ஐயா.
பரவாயில்ல.
வாங்க, என்ன அந்த பக்கமே காணுங்க வர முடியும்.
இல்ல இதுக்கே நேரம் சரியா இருக்குது. இப்ப இங்கேயே வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஏற கட்டிட்டு போறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை மூணு மணி ஆயிடுது.
சரி ஆ ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுது.
நான் அதுக்கப்புறம் நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு படிச்சுட்டு சாப்பிட்டு அது கொஞ்சம் அதனால இதுக்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுள் நேரம் கொஞ்சம் என்ன பண்றது.
ஆயிடுச்சு சாமி. கண்டிப்பாங்க ஐயா. ஆ ஆ நீங்க நம்ம ஐயா உட்காந்து
வேற அவரு போயிட்டாரு.
மேனேஜர் ஐயா உட்காந்து.
அவரு நீங்க லண்டன் கூட்டின்னு போறீங்களா? அதனால லண்டன் லண்டன் முன்னாடியே போயிட்டாரு பயிற்சி எடுக்கிறதுக்கு.
ஆ
ஆமா
ஐயா சாப்பாடு
சாப்பாடுலாம் அருமையா நல்லா இருக்கும்.
சரி சரி. கடவுளுக்கு செய்யறோம், அதுல எந்த குறையும் இருக்கக்கூடாது.
இதே நம்ம அப்படி செய் அப்படி நினைச்சு செஞ்சா நல்லா தான் இருக்கும். அது அதான் சொல்றேன், கம்பேர் பண்ணக்கூடாது அவங்கள.
ம்
இல்லை அருமையா நல்லா இருக்கு சாப்பாடுலாம்.
சரி சரி.
ஐயா சாப்பாடு இந்த திட்டத்தை ஆரம்பிச்சதுலேருந்து சாப்பாட்டுல எந்த ஒரு குறையுமே யாரும் சொல்ல முடியாது சாமி. ஐயா அங்க வேனில் வச்சு சாப்பாடு எல்லாருக்கும் கொடுப்பாங்க, கம்மி எல்லாத்துக்குமே எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சாமி. ஒரு நாள் கூட ஒரு தரம் இல்லை, உப்பு இல்லை, ஒரு கிளீனா இருக்கும்.
வேற என்ன லண்டன் அப்புறம்
ஆமா, எல்லாத்த பக்கம் சாமிங்கெல்லாம் கொஞ்சம் வருத்தம்.
என்ன வருதான்?
மதியம் சாப்பாடுக்கு எங்க எதிர்பார்த்துட்டு ஐயா வரலைன்னு கொஞ்சம் கொஞ்சம்
ஒன் டே ஃபுட்டு வரலையேண்ணா? இல்லை நானு நம்ம அந்த பக்கம் இருக்கிற சாமிங்களை நம்ம கா ஆமா ஆமா நான்
கார் கார்ல சர்வே பண்ணாங்களா? அந்த அந்த பரவாயில்ல. நான் இது இது நல்லா இருக்குது. கார்ல வந்து இந்த சாமியாருக்கு மட்டும் பாட்டு கொடுத்துட்டு போனேன். நானும் கூட இப்படி போக சொல்ல ஃபுட்டு விட சொல்ல, இல்லைங்க இது சாமியாருக்கு மட்டும்தாங்க அப்படின்னுவாங்க. சரி அவங்க தானே நாங்கள் போயிடுவோம். இப்போ அவங்க அந்த ட்ரெஸ் தானே இது.
ஆமா
கார்ல இருக்கிறத நிறுத்திட்டு தான் இது பண்றோம்.
இல்லை இது நல்லது, நல்லதா இருக்கு.
நம்ம சாப்பாடு மத்தவங்க சாப்பாடு போடுவாங்க,
சாமி மற்ற போறாங்க சாமி. ஆனா அப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா ஐயாவை, எங்க சாமிகளுக்கு இல்ல
நான் ஒன் டே ஃபுட்டுல பார்த்து கார்ல சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து
என்ன சாமி இப்ப நீங்க சொல்லிடுறீங்க இல்ல, எங்க சாமிகளுக்கு மட்டும் இல்ல, வெளி ஐயாவுக்கு கேட்டாலும் ஐயா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்லை நானே ஒரு டைம் அந்த மாதிரி
ஒன்னாவது கொடுத்துருவேன். பத்து பேர் இருபது பேர் வந்தாதான் இல்லைன்னு நானு.
ஒண்ணு கொடுத்து
இப்ப அதனாலதான் எல்லாருக்கும் போட்டுட்டு இருக்கோம்.
ஆமா
சாமி ஒரு பத்து நிமிஷம் கால் நிமிஷம்
இல்லைண்ணா இது நல்லா இருக்குதுண்ணா.
ஆ சரி ஆ சரி ஆ சரிங்க.
வெயிட் பண்றீங்களா? அதை சாமி போயிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. வரத்துக்கு லேட்டா உங்களுக்கு. வாங்க தலைவரை போயிட்டு வந்துடலாம். வண்டி சார்
நம்மளால சின்ன முடிஞ்சது ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபா வந்து இது பண்ணியிருக்கோம்.
அது ஏன் தலைவர் அதெல்லாம் இல்லை தலைவரே.
சின்ன அது இல்லை, அது ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் தானே.
சரி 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 தலைவர் வண்டி சாவி கொடு.
என்னால் முடிஞ்சது. அடுத்து நான் பெரிய அளவு கூட பண்ணுவேன். சரி. ஆ.
இதுவா போலாம், வரேன் போங்க. போய் சாப்பிடுங்க போங்க. வேண்டாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நான் அவங்களுக்கும் ஸ்பான்சர் தானே பண்றாங்க நிறைய வெளியே இந்த இந்த பர்த்டேக்கு அந்த மாதிரி ஏதோ அவங்களும் ஸ்பான்சர் தான் பண்றாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு தெரியலண்ணா.
சாப்பாடு நல்லா இருக்காதா?
நல்லா நல்லா இருக்கும். அதாவது ஒரு மாதிரி இப்போ நீங்க கூட வந்து வாங்க சாப்பாடு சாப்பிடணும்னா இது எவ்வளவு திருப்தி ஆகுதா என்னங்க? நான் அன்னாடம் உங்களுக்கு வேற வேலை இல்லை அது மாதிரி பேசிக்கிறாரு அங்க.
ம்
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
சரி வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா வாங்க.
சார், உங்களை பார்க்கணுன்னே வந்தோம் நாங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து வர்றோம்.
அப்படிங்களா? சரி சரிங்கம்மா, சரிங்க.
தொலாவிக்கிட்டே வந்தோம்.
சரி சரி, ரொம்ப நன்றிங்கம்மா. கொஞ்சம் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன், பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன். சாப்பிடுங்க அம்மா, சாப்பிட வைங்கம்மா, சாப்பிட வைங்க. வெயிட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம், வெயிட் பண்ணுங்க. வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
யார்கிட்ட பேசணுமா? உட்காருங்க. சத்யா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. அதோ இருக்கு பாருங்க, போடுவ. அவங்களுக்கு அப்படியே வை லைனா. அவங்க ஆறு பேருக்கு வருதான்னு பாரு. பெரிய இலை இருக்கா? ஆறு வச்சிரு அப்படியே.
அம்மா அப்போ உட்காருங்க வாங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து உட்காருங்க வாங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து உட்காருங்க. இப்படி இது இடிக்காம போங்க, இடிக்காம போங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து உட்கார ஆரம்பிங்க வாங்க. பார்த்து போங்க, பார்த்து போங்க.
சாமி வரேன் சாமி. ரொம்ப நல்ல சாப்பாடு போட்டீங்க, சிறப்பான, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி. நமச்சிவாயம். சாமி என்ன ஒரு தாத்தா? சரி சரி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, சந்தோஷம் சந்தோஷம். போயிட்டா போயிட்டா போயிட்டா. ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்லை தாத்தா, போயிட்டா தாத்தா, போயிட்டா போயிட்டா போயிட்டா. ம்
ஹோட்டல் அதிகமாக இருக்குதா?
நல்லா இருக்குதா? சரிம்மா,
ஆஸ்பத்திரி போகிறேன். அந்த பக்கம் நான் தண்ணி கிடையாது நினைக்கிறேன்.
சரி சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கம்மா. டேய் இருடா, அவங்கள ரோட் கிராஸ் பண்ணி விட்டுறேன். இருமா இருமா வரேன். இந்தாம்மா கண்ணு மருந்து, இது எங்கேயும் கிடைக்கல, எந்த இடத்துலையும் கிடைக்கல.
ஆமாண்ணா, இது கிடைக்காதாண்ணா?
கொஞ்சம் காஸ்ட்லி தான் போல இருக்கு.
ஆமாண்ணா,
பரவாயில்ல, இந்தாங்க வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
சரி பத்திரம். ம் சொல்லிடுங்க உங்க வீட்டுக்காரர்கிட்ட. போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. ம் டேய் ரோட் கிராஸ் பண்ணி விட்டுறாங்க அவங்கள, கண்ணு தெரியலன்றாங்க அவங்க.
ரோடு கொஞ்சம் ஒட்டுட்டு பாவம். அதான் தெரியுதாப்பா, விட்டுட்டு போய் கண்ணு.
நமச்சிவாய். சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு.
சந்தோஷம். உடம்பு பார்த்துக்கோ. ம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? நீங்க சாப்பிட்டீங்களா ஐயா? சரி சரி, சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
இருந்து வர்றேன்.
அப்படிங்களா?
நல்லா இருந்தது.
சரி, ரொம்ப சந்தோஷம். பசங்க பசங்களா?
ஒரு ப- மூணு தம்பி பையன் ஒண்ணு, அவங்க
நாங்க ரெண்டு பேரும். ரொம்ப சந்தோஷமா. அண்ணாமலையார் படம் எடுத்துட்டோம்.
அன்னைக்கு படம் ஒன்று எடுத்துவாங்க.
பாட்டியை டெய்லி பாக்குற வேலை தான். இன்னுமே இன்னுமே பாட்டி ஒரு லக்கி சாம் மாதிரி ஆகி போச்சு எங்களுக்கு.
இன்னும் பாட்டி பாட்டி இறந்து ரெண்டு வருஷம் ஆகி போச்சு.
டெய்லி ஒரு தடவையாவது பார்க்கலன்னா மனசு.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
பசங்கெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்கம்மா, நல்லா இருக்காங்க.
இப்போ கிரிவலத்துல வர்ற வர்றது இல்லைங்க.
இல்லைம்மா, இதுக்கே நேரம் சரியா இருக்குது.
அதான் அதான்.
என்ன அப்புறம் நான் அதுக்கு ஒரு பேக் பண்ணி அது சாப்பாடு நிறைய வந்து வீணாகுது.
ஆமா
இவருக்கு தெரியும் சாப்பாடு என்ன சாமி, நிறைய சாப்பாடு வர ஆரம்பிச்சிச்சு கிரிவல பாதையில.
ஆமா. இப்பவே ரெண்டு மூணு பக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
அதனால அந்த மாதிரி இருக்கும்போது இங்கன்னா பாருங்க, வயிறார எல்லாரும் வந்து சாப்பிட்டு போகலாம், வேணுன்றவங்க எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டு போகலாம்.
எல்லாம் சாப்பிட்டு வேணுங்கிறவங்க வந்து சாப்பிட்டு.
அதனால யோசிச்சு பார்த்தேன், உணவு
நாங்க சாப்பிட்றோமா இல்லையோ டொனேஷன் கொடுக்கலன்னு தான் வந்தோம். சரி, போட்டாச்சு.
நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
சந்தோஷம் சந்தோஷம்
வாங்க அப்படியே நாங்க நமச்சிவாய. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்கம்மா.
சந்தோஷம். நாங்க நினைக்கவே இல்லை போட்டோக்கள்.
நன்றி, நன்றிங்கம்மா.
நல்லா வர்றாங்க வரோம் போயிட்டு.
நமச்சிவாய், ரொம்ப சந்தோஷம். பத்திரமா போயிட்டாங்க, பத்திரமா போயிட்டாங்க. வாங்க வாங்க, பத்திரம் பத்திரம் பத்திரம், வாங்க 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 வாங்க, பத்திரம் வாங்க. நமச்சிவாய, அங்க வச்சுக்கோங்க போட்டோவை.
சரிங்க
நமச்சிவாய, சந்தோஷம். நீங்க வாங்க, டெய்லி காலைல வந்துருங்க.
வரங்க ஐயா.
ஆ,
நம்ம தான் புல்லட்டு வாங்கியிருக்கோம்ல,
புல்லட்டு வாங்கிக்கிறேன் எங்க?
அங்கே நிற்கிது சாமி, டிஎஸ்பிடி தான் இருக்குல்ல
ஆ சரி சரி.
ஐயா. சாப் சாப்பாடுல வந்து இப்போ நீங்கள் நிப்பாட்டினதுலேருந்து வேனில் நிப்பாட்டிலேருந்து யாரும் அந்த டயத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது சாமி.
ம்
மிஞ்சி போனால் என்ன, இந்த வேனில் இப்போ மாதம் ஒரு ட்ரிப்பு, அது நான் நாங்கள் நிற்கிற ஸ்பாட்டில் வர மாட்டேங்குது சாமி.
ம்
எல்லாம் அந்த டென்ட்டோட முடிஞ்சு போகுதுங்க ஐயா.
ம் ம்
இப்போ நாங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பத்து இருபது சாமி இருக்கோம். சாப்பாடு எந்த பொருளுமே வர்றதில்லை சாமி.
ம்
அந்த டென்ட்டோட முடிச்சுக்காங்க.
ம்
ஆனால் வேனுகளை சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஏரியாவுக்கு வரவங்களும் இல்லை, கிடைக்கல.
ம் பார்க்கலாம், முயற்சி பண்ணலாம்.
ரொம்ப கொஞ்சம் செஞ்சு சரிங்க.
வண்டி அடிபட்டுச்சு இல்லைன்னா கூட நான் வண்டியில கூட்டின்னு வந்துருவேன். வண்டி அடிபட்டுச்சு, அதனால தான்.
ஆமாங்க ஐயா.
சரி சாமி, சந்தோஷம்.
ஆ சரிங்க சரிங்க.
நமச்சு அந்த புல்லட்டை பத்திரமா பார்த்துக்குங்க.
அமைச்சர் அது யாரும் எடுக்க மாட்டாங்க சார்.
ஆ,
அப்படியே எடுத்தாலும் அதே இடத்துல விட்டுட்டு போயிடுவாங்க.
லண்டன் போனா சொல்லிட்டு போங்க.
சரிங்க ஐயா.
எப்போ போனீங்க கடைசியா?
கடைசியில் போன வாரத்தில் போயிட்டு வந்தேன் சாமி, ஒரு கப்பல் வாங்குற விஷயமா.
எதுக்கு போனீங்க? இன்னுமா கப்பல் வாங்கினுக்கிறீங்க?
ஆமாம் சாமி, ஆமாம்.
வேலை செட் ஆகலையா?
அதனால
அதனால கிளிப்பு விற்க ஆரம்பிச்சிட்டீங்க. கப்பல் கப்பல் வியாபாரம், கிளிப்பு வித்து கப்பல் வாங்கலான்னுக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
சரி சரி சரி, போயிட்டு வாங்க.
வாங்க சாமி.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
ஆ சரிங்க.
போயிட்டு வாங்க, பத்திரம் போயிட்டு வாங்க.
ஐயா மது நல்ல சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சுப்பா. ஓ என்ன வெந்தய காரக்குழம்பு நல்லது, உடம்பு குளிர்ச்சியான சாப்பாடு, நல்லா டேஸ்டாகவும் சாப்பாடு நல்லா ருசியாக தான் இருக்கு. அங்கே சாப்பிட்டு பிடிச்சவன் போக மாட்டானே, இங்கேயே வந்துக்கிட்டு இருப்பான், வேற எங்கேயும் போக மாட்டான். ஆ வீட்டுக்காரங்கெல்லாம் அப்படித்தான், வீட்டுக்கு போனால் சாப்பிட மாட்டான்.
அவர் அவங்க
நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன், இங்கே வந்துடுவான். நீங்கள் சோறு போட வேண்டிய.
சரி தாத்தா, பத்திரமா போயிட்டு நாளைக்கு எத்தனை சொல்றேன்.
ஆ.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை அருணாச்சலா அழகு சுந்தரம் போல
சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகங்குகம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா.
அருணாச்சலா. ஐம்புல தெய்வ அகத்தினி புகும்போது அகத்தினி இல்லையோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை ஒழித்தவர் வருவார் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஓங்கார பொருள் உயர்வில் ஓய் உனையார் அறிவார் அருணாச்சலா. கோவை போலெனக்கும் அருளை தந்தனை ஆடுவதும்.